இந்த காரகத்துவங்களை ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
சூரியனுடைய காரகத்துவத்தை பத்தி கொஞ்சம் பேச முடியுமா? அது எப்படி ஜாதகத்துல அந்த காரகத்துவத்தை எடுக்கிறது?
சூரியனுடைய காரகங்கள் எடுக்கிறது, அதாவது காரகத்துவங்கள் வேணுமா, அதை எப்படி ஜாதகத்துல இணைக்கணும்னு வேணுமா காரகத்துவங்கள்?
காரகத்துவத்தை சொல்லிட்டு அதை எப்படி இணைக்கிறதுன்னு சொல்லுங்க. நான் அதை இப்போ இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றேன்.
ஓகே ஐயா, நல்லா கேட்குங்க.
நான் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். அதை கொஸ்டின் கேட்டது. I mean, good morning to everyone. Now our Guruji Thangapandian sir is with us. I just asked him what are the Surya Karakatvas, how to connect those Karakatvas with the horoscope. That is the question I asked him. He is going to answer for them. சொல்லுங்க ஐயா.
அதாவது சன், அதாவது சூரியன், இதனுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னா தந்தை, உறவுகள்ல தந்தை அப்படின்னு சொல்றோம்.
In Surya Karakatvas, important thing is father.
அப்ப ஒரு குடும்பத்துல அம்மா அப்பா இருந்தா தலைவர் பொறுப்பு தந்தைக்கு தான்.
In a family, father is the head of the family.
அப்ப சூரியன்னா தலைமை.
Surya means head.
அதே மாதிரி உறுப்புகள்லையும் அது தலை.
Even in organs also it is head.
ரெண்டாவது சூரியனுக்கு என்ன அப்படின்னா வெளிச்சம் கொடுக்கக்கூடிய கிரகம், வெளிச்ச கிரகம்.
Surya, sun is the light emitting planet.
அப்ப சூரியன் வெளிச்ச கிரகமா இருந்தா அவரு ஜாதகத்துல பலமாயிட்டார் அப்படின்னா அவருக்கு வெளிச்சத்துக்கு வருவார், புகழுக்கு வருவார், நாலு பேருக்கு மத்தியில பிரபலியமா இருப்பாங்க, எந்த துறையில வந்தாலும் பிரபலியம் உண்டுன்னு சொல்றோம்.
If the Surya sun is strong in one horoscope, that means it is in a good position, then automatically we can tell this person will come out in public with the name and fame. Whatever the situation, whatever the problems they have got, but they will come out in the society with the name and fame.
அந்த சூரியன்கிறது உத்தியோகஸ்தானமான உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு, வருமானஸ்தானமான உத்தியோகஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு தொடர்பு கொண்டால் நல்ல கௌரவமான உத்தியோகம் இருக்கும்.
If the sun is connected to sixth house, definitely we can say this person in a job is in a very good job, in a very high profile job, he will be heading on some organization or some department or something like that.
அதே நேரத்துல அந்த சிக்ஸ்த் ஹவுஸ் ருணரோக சத்ருஸ்தானமா இருக்கிற காரணத்தினால ப்ரொமோஷன்லயோ மேலதிகாரிக்கோ சில டிஸ்டர்பும் வரும்.
Because sun is connected to sixth house, these are all the things we told. The same sun will give the other effects also. The sun is connected to sixth house, see in a promotion or with the higher ups, you will have some problem.
ஆனா சிக்ஸ்த் ஹவுஸோடைய பலனை டெவலப் பண்ணிடும். சூரியனுடைய காரகம் அங்க கொஞ்சம் டவுன் ஆகும்.
Sixth house Karakatva's phala, that is results, will be amplified, but sun's position will be diminished.
எங்க போனாலும் அந்த சூரியன் அந்த இடத்த வெளிச்சத்தை கொடுத்துரும்.
Wherever it goes, it gives the light to that bhava.
அப்படி ரெண்டாவது, சூரியன் ஒளி கொடுக்கும் கிரகம்.
So, sun is a light-giving planet.
வெளிச்சம்னாலே நமக்கு வழிகாட்டின்னு அர்த்தம்.
A light means it is a guide to us. This is a, see, without light, we can't see the path. So when the light comes, we'll know the which path we have to go.
அது லக்கணத்திற்கோ தொடர்பு கொண்டாலும் ஜாதகத்துல வலுத்தாலும் இவர் மற்றவருக்கு வழிகாட்டியாக இருப்பார்.
If the sun is connected with the Lagna or sun is strong in one's horoscope, that native will guide others.
அதே மாதிரி சூரியன் வந்து அரசன், ராஜா.
Sun is king.
அப்ப அவர் வந்து என்ன செய்வாரு? அவரை புகழ்ந்து பாடுறவங்களை ரொம்ப விரும்புவார்.
The sun likes always somebody has to praise, because king, he needs everybody to praise him. So if somebody praises this native, you'll be happy.
அப்ப இந்த ஜாதகத்துல லக்கணத்திற்கு சூரியன் தொடர்பு கொண்டாலோ அல்லது சூரியன் வலுத்தாலோ இவர் புகழ விரும்புவார்.
See, if the sun is strong in one horoscope, that means connected to Lagna, or sun is strong, sun is what I can say is exalted, or sun is in his own house, then automatically this person will like everybody should praise him.
அதே மாதிரி அவரு புகழ்ந்து பாடின அந்த அரசன் மற்றவங்களுக்கு அன்பளிப்பு கொடுப்பார்.
See, in those days, king, that a lot of people will come and praise the king. Immediately the king will give the, I mean, he will give the money to other people, the charity.
நல்லா பாருங்க. அப்ப சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள சூரியன் வலுத்த ஜாதகங்கள்ல இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்ய வள்ளல் குணம் இருக்கும்.
See, these people who have got the, I mean, strong sun or connect Lagna connected sun, they will have a charitable mind. They will help others.
அதே மாதிரி சூரியன் அப்படிங்கிற அந்த ஒரு கிரகம் வெப்ப கிரகம்.
Sun is very hot planet.
இவங்களுக்கும் அந்த வெப்பத்தன்மையும் அந்த வேகமும் இருக்கும்.
These people also have that hot tendency and the speed also.
அதே மாதிரி கரெக்டா தன் கடமையை காலையில சன் வந்து நெஞ்சிரும், அப்படியே வந்து ஈவினிங் வந்து மறைஞ்சிடும். அது என்னைக்கும் அதனுடைய பணி நிக்காது.
See, the sun will not stop its work. In the morning he will rise, evening he will set. So his work will be going on 365 days.
அதே மாதிரி சூரியன் பலப்பட்ட ஜாதகர்கள் தன் கடமையை கரெக்டா செஞ்சிடும்.
In the same way, this who are got the sun strong or connected to Lagna, they will do their duty properly. They will be very punctual also.
அதே நேரத்துல சூரியன் அப்படிங்கிற கிரகம் நல்லா பாருங்க, அரசன் அரசாங்கம் பண்றான். இந்த சூரியன் வலுத்தவங்களும் அந்த அரசாங்க ஈடுபாடு உண்டு.
See, sun means king or government. So these people also will be connected to the either higher ups or powerful people, or they will be connected with the government.
அதே மாதிரி அரசன்கள் அந்த காலத்துல எல்லாம் நிறைய கோயில் கட்டாங்க.
So those days kings used to build lot of temples.
அதே மாதிரி சூரியன் பலப்பட்ட ஜாதகர்கள் கோயில் திருப்பணியில ஆர்வம் உள்ளவர்களாகவும் ஈடுபடுபவர்களாகவும் வருவாங்க.
So nowadays the who got the sun very strong, they used to do lot of work for the temples.
இந்த காரகங்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜாதகத்தோட நீங்க மிங்கிள் பண்ணும் பொழுது அந்த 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 லாஜிக்கு தெரிஞ்சாலே போதும்.
See, if anybody knows the Graha Karakatvas and if you know the logic also, automatically you can connect with the horoscope.
சூரியன் வந்து சிங்கம்,
Sun is a lion.
அது விலங்குகள்ல சிங்கம்,
See, among animals, it's a lion.
அது தாடி வச்சிருக்கும்.
It will have a beard.
சூரியன் பலப்பட்டவங்களும் அந்த ஜாதகர்களும் தாடி வைக்கிறதுக்கு ஆசை இருக்கும், சில காலம் வச்சிருப்பாங்க.
The who are got that sun strong, they will have a beard. Sometimes they will have, at least in a lifetime, they will have some time.
அதே மாதிரி சித்தர் வழிபாடு உடையவர்களும் சித்த புருஷங்களை வழிபடுறவங்களும் சூரியன் வளர்த்தவர்களே.
If they don't have a beard or something like that, at least they will worship Siddha Purushas.
ஏன்னா சிங்கமும் தாடி வச்சிருக்கும், குகைக்குள்ள இருக்கும். சித்தர்களும் தாடி வச்சிருப்பாங்க, குகைக்குள்ள இருப்பாங்க.
Even that lion has got a beard and it live in a cave. The Siddha Purushas also, they will have a beard and they live in a cave.
அதனால இவங்களுக்கு அந்த சித்தர் வழிபாடுகள் ரொம்ப பிடிக்கும்.
So these people will like Siddha Purusha's worship.
அப்படி அந்த சூரியன் அப்படிங்கிற காரகத்துவம் என்னன்னு தெரிஞ்சு அது ஜாதகத்துல வலுப்பெற்றால் இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
The if at all, I mean, just like this, you have to know the karakatvas and logic and go on connect with the horoscope. You will give the result. That's all. Reading of an horoscope is very easy.
சன்னுன்னா அரசன்.
சொல்லிட்டீங்கல்ல?
இல்ல, சன்னுன்னா அரசன். அரசன் என்ன செய்வானா, தன்னுடைய மகனை இளவரசரா தன்னுடைய மகனை அடுத்து ரெடி பண்ணி தன் வேலையில உட்கார வைப்பான்.
The sun means a king. What the king used to do in those days, he will prepare his son to take over his duties as a king. So he will make him as a prince. After that, after proper training and other thing, he will succeed his father.
அதே மாதிரி சூரியன் பலப்பட்ட ஜாதகர்கள் தன்னுடைய அப்பா தாத்தா செஞ்சதை செய்யறதுக்கோ தன் வாரிசுக்கு தன் வேலையை கொடுக்கறதுக்கோ தகுதியானவர்.
The whoever got the sun strong, connected with the lagna. So what they will do, they will used to do what father did or grandfather did. Those things only they will do. Connected jobs. Some connection will be there. Otherwise, whatever these people have done, they will pass it on to their son.
தன்னுடைய வம்ச தொழிலையும் குலத்தொழிலையும் செய்வதற்கு சூரியன் பலப்பட்டால் நல்லது.
Whatever that ancestors did, these people will do. Next generation also follow the suit.
ராசா வந்து ஆபரணங்கள், வாரிசு, அதுக்கப்புறம் இருப்பிடம், அவங்களுக்கு குடும்பம் எல்லாமே இருக்கும் ராஜாவுக்கு.
The king means he will have a palace, he will have a queen, he will have a, I mean, children, he will have a that servants, everybody,
Jewellery.
Even jewelry.
அரசன் நல்லா நகையெல்லாம் போட்டிருப்பார்.
The king will have a lot of ornaments on his body.
யாருக்கு சன் ஜாதகத்துல பலமா இருக்கு அல்லது லக்னத்துக்கு தொடர்பு கொள்வது நல்லா இருக்கு அப்படின்னா இவங்களுக்கும் எல்லா அந்தஸ்தும் உண்டு.
The sun is strong, so these people also will have all the comforts. இதுக்கு ஒரு சான்று சொல்லட்டுமா நான் உங்களுக்கு?
சொல்லுங்க சார்.
சொல்லலாமா? இப்போ என்னுடைய சூரியன் வந்து சூரியனுடைய வீட்டிலேயே இருக்கு. எங்க தாத்தா வந்து இதுல சீஃப் கேஷியரா இருந்தாரு.
கவர்மெண்ட் பிடபிள்யூடியில் சீஃப் கேஷியராக இருந்தார் அவர் தான். அப்போ வந்து பாண்டிச்சேரின்றது ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட்டு, அதில் சீஃப் கேஷியர்னா அவர் தான் பெரிய ஆள். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து கேஷ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார், பேங்க்கில் இருந்தார். நானும் பேங்க்கில் வேலை பண்ணேன்.
கரெக்டா?
என் தம்பி பேங்க்கில் வேலை பண்ணான்.
எப்படி?
பையன் வந்து அவன் வந்து ஒரக்கல் ஃபைனான்சியல்ஸில் இருந்தான்.
ஃபைனான்ஸ் செக்டா?
அதுவும் ஃபைனான்ஸ் செக்டாரில் இருந்தான். இது இங்கிலீஷில் சொல்லட்டுமா?
சொல்லுங்க, நச்சுன்னு இருக்கா?
நச்சுன்னு இருக்கு. See, our Guruji told the king what the king did. He succeeded his father. Then afterwards, what he does, he grooms his son to become king, to take his place. What I told him, my son in my Surya in my horoscope, it is in his own house. It is in Leo. So what happened? My grandfather was taking care of cash. In those days, Pondicherry, that is French government thing. In the PW, he was the chief cashier. Then my father was in a bank. I worked in a bank. My brother worked in a bank. My son worked in a MNC, in a finance related MNC he worked. So nearly 1, 2, 3, 4, 4 generation, we are in a finance related thing. So that's what our Guruji says. The sun is strong in anybody's horoscope, they used to do whatever their ancestors did.
Okay, எப்படி இருந்துச்சு? கரெக்டா இருக்கா logic?
Excellent logic, excellent logic.
மீண்டும் ஜேகே வேதாந்த அஸ்ட்ரோல மீண்டும் விரைவில் அடுத்து ஒரு கிரகத்திற்கு விளக்கங்களை அள்ளித் தருகிறோம்.
Soon we'll meet again, we'll take some more grahas and then karakatvas and then how to connect those karakatvas to the horoscope. All those things we'll tell you in JK Vedanta Show. Thank you very much. Nandri Ayya, Nandri.